நண்பர்களே, இந்த காக்காவை பாருங்கள். சாதாரணமாக நெருப்பு வந்து நமக்கு எவ்வளோ ஒரு தீங்கானதுன்ட்டு அந்த காக்கா வந்து புரிஞ்சிருக்கு. பிறகு என்ன பண்ணுதுன்னு பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். சுற்றில் இருக்கிற மட்டையை ஃபஸ்ட்டு விளக்குது, தனித்தனியாக எடுத்து போட்டு அந்த நெருப்பு வந்து பரவாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு ஐடியா பண்ணி சுற்றில இருக்கிற மட்டையை ம இலையை வந்து தனியாக தூர தூரமாக இழுத்து போடுது. பிறகு பாருங்கள், இப்போ வந்து அப்படியே உருண்டு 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 வாலால் அணைக்குது பாருங்கள். ரெக்கையாலையும் வாலாலையும் அப்படியே அணைக்குது. அந்த சூட்டை வந்து அதாலையும் தாங்கிக் கொள்ள முடியல, அப்பப்போ தொடச்சிக்கிது பாருங்க. எல்லாம் இழுத்து இழுத்து போடுது பாருங்கள், அப்படியே அமைக்குது பாருங்கள். அந்த சூட்டை தா அதை தாங்க முடியாமல் மறுபடியும் அதை தொடச்சிக்கிது. அது இப்போ அது மேலே ஒரு இலையை போட்டு பாருங்கள், எப்படி படுத்து படுத்து மண்டையால் தலையால் நெருப்பு வந்து அணைக்குது பாருங்கள். இப்போ நெருப்பு வந்து ஃபுல்லாக அணைச்சிருச்சு. இப்போ அணைச்சோன்னே உறுதிப்படுத்திக்கிட்டு அதை வந்து பாருங்கள், உறுதிப்படுத்திட்டு இப்போ பறந்து பாருங்கள், பறந்து போச்சு.